எம்ஜிஆரை தங்கள் மகனாகவே கருதிய மூதாட்டிகள் தங்கள் விவசாய நிலத்தில் அவர் பாதம் பட்டால் மண்ணெல்லாம் பொன்னாய் விளையும் என்று நம்பினர். வரிபாக்கிகளுக்காக எம்ஜிஆரின் சொத்துக்கள் ஜப்தி செய்யப்படலாம் என்று வதந்திகள் பரவிய நேரம். திண்டிவனத்தில் ஆசிரியராக பணியாற்றி வந்த ரா செரீஃப் என்பவர் எம்ஜிஆருக்கு கடிதம் எழுதினார். தங்கள் சொத்துக்கள் ஜப்தி செய்யப்படலாம் என்று வரும் செய்திகள் அறிந்து என்னைப் போலவே தங்களையும் தனது மகனாக கருதும் எனது தாய் மிகுந்த வருத்தம் அடைந்திருக்கிறார். குடும்ப சொத்துக்களை விற்று தங்களுக்கு உதவச் சொன்னார். என் வீடு மனை ரூபாய் நாற்பதாயிரம் போகும். அதை தங்களுக்கு அளிக்கிறேன். என் தாய் தங்களுக்காக உயிரை கூட தர சித்தமாக இருக்கிறார் என்று கடிதத்தில் செரீஃப் கூறியிருந்தார். எம்ஜிஆர் தனது தாய் சத்யா அம்மையாரை தெய்வமாக கருதியவர். ராமாவரம் தோட்டத்து வீட்டில் தாய்க்கு சிறிய கோயிலை கட்டியிருந்தார். வெளியே புறப்படும் முன் தாயை வணங்கிவிட்டுத்தான் புறப்படுவார். மற்ற தாய்மார்களையும் சொந்த தாய் போலவே கருதினார். செரீஃப் எழுதிய கடித விவரங்களை பற்றியும் அந்த தாயை பற்றியும் ஆனந்த விகடன் இதழில் வெளிவந்த தனது சுயசரிதையான நான் ஏன் பிறந்தேன் தொடரில் அவர் குறிப்பிட்டிருந்தார். வயதான காலத்தில் அந்த தாய் தன் மக்களுடைய எதிர்காலத்துக்கு என்பதை பற்றி சிறிதேனும் கவலைப்படாமல் என்னுடைய கடனை தீர்க்க தங்களின் சொத்துக்களை விற்க முடிவெடுத்தார்களே, அந்த மனித தெய்வத்தை நான் வணங்காதிருப்பது எப்படி? அந்த தாய் எனக்காக உயிரையும் தரவும் துணிந்துவிட்ட நிலையில் நான் அவர்களுக்காக என் உயிரை தராவிடினும் உழைப்பையாவது தர வேண்டாமா என்று எம்ஜிஆர் எழுதியுள்ளார். தனக்காக அந்த தாய் சொத்துக்களை விற்பதை ஏற்க எம்ஜிஆர் மறுத்துவிட்டார். பின்னர் அந்த தாயார் உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளார் என்பதை கடிதம் மூலம் அறிந்து திண்டிவனம் சென்றார். செரீப்பின் வீட்டுக்கு செல்வதற்காக சிறிய சந்துக்களின் வழியே எம்ஜிஆர் நடந்து சென்றார். தங்கள் சந்தில் எம்ஜிஆர் நடந்து வருவதை நம்ப முடியாத மக்கள் மகிழ்ச்சியுடன் அவரை வரவேற்று ஓட்டமும் நடையுமாய் கூடவே சென்றனர். செரீப்பின் வீட்டை அடைந்த எம்ஜிஆரை மூத்த மகனை கண்ட மகிழ்ச்சியுடன் படுக்கையில் இருந்தவாறே கண்ணீருடன் வரவேற்றார் அந்த தாய். அவரது கரங்களை ஆதரவாக பிடித்தபடி நலம் விசாரித்தார் எம்ஜிஆர். எங்கே உன்னை பார்க்காமலேயே செத்து போயிடுவேனேன்னு பயந்தேன். லெட்டர் போட்டவுடனேயே வந்துட்டையே, நல்லா இருப்பாய் என்று கண் கலங்கியபடி நெஞ்சு குளிர வாழ்த்தினார் செரீஃபின் தாய். அழாதீங்கம்மா, உங்களுக்கு ஒன்றும் இல்லை, சீக்கிரமே உடம்பு சரியாகிவிடும் என்று கண்ணீரை துடைத்தபடியே தேற்றிய எம்ஜிஆர் ஒரு கவரை அவரிடம் அளித்தார். அதில் பணம் இருப்பதை பார்த்துவிட்டு அதை செரீஃபின் தாய் ஏற்க மறுத்தார். அம்மா, உங்களுக்கு கொடுக்க வேண்டியது என் கடமை. நீங்க என்னை மகனாக நினைக்கிறது உண்மையாயிருந்தா மூத்த மகன் செய்கிற இந்த சிறிய உதவியை ஏத்துக்கணும் என்ற எம்ஜிஆரின் வார்த்தையை தட்ட முடியாமல் மகிழ்ச்சியோடு பணத்தை வாங்கி கொண்டார் செரீப்பின் தாய். இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம். பின்னர் ஓரளவு உடல் நலம் தேறிய அந்த தாயின் உடல்நிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் மோசமடைந்தது. எம்ஜிஆருக்கு தந்தி அடித்தார் செரீப். அப்போதும் திண்டிவனம் சென்று பார்த்தார் எம்ஜிஆர். அந்த மகிழ்ச்சியிலேயே கண்ணை மூடினார் அந்த தாய். ஒருமுறை மதுரை அருகே எழுமலை என்ற கிராமத்தில் வேனில் எம்ஜிஆர் சென்று கொண்டிருந்த போது ஒரு மூதாட்டி தன் இரு மகள்களுடன் குறுக்கே வந்து நின்றார். வேனில் இருந்து இறங்கிய எம்ஜிஆர், என்னம்மா உங்களுக்கு ஏதாவது உதவி தேவையா என்றார். அந்த மூதாட்டி, மகராசா, உன்னை கெஞ்சி கேட்கிறேன், என் விவசாய நிலத்தில் உன் பாதம் பட வேண்டும், ஒரு முறை நடந்து வா, அது போதும் என்றார். சிரித்தபடியே அவர்கள் கோரிக்கையை ஏற்ற எம்ஜிஆர் அருகே இருந்த நிலத்துக்குச் சென்று மூதாட்டியின் கரத்தை பற்றியபடியே சிறிது தூரம் நடந்தார். அந்த மூதாட்டி கண்களில் நீர் வழிய, இது போதும் ராசா, இனிமே இந்த நிலத்தில் பொண்ணு விளையும் என்றார். எம்ஜிஆரின் ஜிப்பா பையிலிருந்து பணக்கத்தை அந்த தாயின் கரங்களுக்கு இடமாறியது. கண்ணீருடன் ஏற்றுக்கொண்டார் அந்த மூதாட்டி. எம்ஜிஆர் கே ஆர் விஜயா நடித்த நல்ல நேரம் திரைப்படத்தில் நீ தொட்டால் எங்கும் பொன்னாகுமே என்மேனி என்னாகுமோ என்ற டூயட் பாடல் இடம்பெறும். மற்ற எம்ஜிஆர் பட பாடல்களுக்கு இல்லாத சிறப்பு இந்த பாடலுக்கு மட்டுமே உண்டு. வழக்கமாக பாடல் காட்சிகளில் பார்ப்பவர்களுக்கு உற்சாகம் தொற்றிக்கொள்ளும் வகையில் எம்ஜிஆர் ஆடுவார், ஓடுவார். ஆனால் இந்த பாடலில் வலைப்படுக்கையில் படுத்தபடியே பாடி நடித்திருப்பார் எம்ஜிஆர் அவர்கள். முழு பாடல் காட்சியிலும் படுத்தபடியே நடித்த நடிகர் எம்ஜிஆராகத்தான் இருக்க முடியும். ஓடியாடி நடிப்பதை விட படுத்துக்கொண்டே பாடல் காட்சியில் நடிப்பது மிக மிக கஷ்டம். ஆனால் படுத்துக்கொண்டே ஜெயித்தவருக்கு படுத்துக்கொண்டே நடிப்பது என்ன கஷ்டமா? தேவர் பிலிம்ஸின் முதல் வண்ணப்படமான நல்ல நேரம் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியாகி தமிழகம் முழுவதும் பிரம்மாண்ட வெற்றி பெற்றது. சென்னையில் இரண்டு திரையரங்குகளில் தொடர்ந்து நூறு காட்சிகள் அரங்கு நிறைந்தது. அதோடு அந்த ஆண்டு வெளியான படங்களில் சென்னையில் சித்ரா, மகாராணி, மேகாலயா, ராம் ஆகிய நான்கு திரையரங்குகளில் நூறு நாட்கள் ஓடி சாதனை செய்த ஒரே படம் நல்ல நேரம் திரைப்படம் தான். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்க்குறீங்களா? மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் கட்சிக்காக மட்டும்தான் திறந்த வேனில் சென்று பிரச்சாரம் செய்வார்கள். ஆனால் முதன் முதலாக திரைப்பட வெற்றி விழாவில் திறந்த வேனில் சென்று மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்த அந்த நிகழ்வை பற்றி தான் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.